Hello friends, welcome to our channel. நாம இப்ப கேட்க போற கதையோட பெயர் குளிர் தென்றலும் கடும் வெப்பமாய். கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம். குளிர் தென்றலும் கடும் வெப்பமாய், அத்தியாயம் 7. ஹரிஷ் கனடா போய் ஒரு வாரம் முடிந்து விட்டது. இங்கு பிருத்விகாவின் நிலம்தான் ரொம்ப மோசமாக இருந்தது. பிரியங்காவை நினைத்தாலே அவளுக்கு நடுங்கியது. பிரியங்கா ரொம்பவும் ஸ்ட்ரிக்ட். பிரியங்காவின் பார்வை யாரையும் ஓரடி தள்ளியே வைக்கும். இது பிருத்விக்கு தெரியாத உண்மை. பிரியங்கா இந்த கம்பெனியில் ஹரிஷின் மூலமாக வந்தவள். பிரியங்கா ஹரிஷ் லண்டன்ல படிக்கும்போது அவனுக்கு ஜூனியராக இருந்தவள். இந்த விஷயம் அஸ்வத் ஒருவனுக்கு மட்டுமே தெரியும். பிரியங்காவின் திறமையை பார்த்த ஹரிஷ் தான் அவளை அவன் கூட வேலைக்கு செய்யுமாறு அழைத்தது. பிரியங்காவும் ஒத்துக்கொண்டாள், சில நிபந்தனைகளுடன். அவள் வேலை விஷயத்தில் ஹரிஷ் முதற்கொண்டு யாரும் தலையிடக்கூடாது, தன்னை தெரிந்த மாதிரி ஹரிஷ் யாரிடமும் சொல்லக்கூடாது என்று கூறியிருந்தாள். ஹரிஷுக்கும் அது சரியெனப்படவே அவள் வேலை விஷயத்தில் தலையிடுவது இல்லை. அதே போல் அவள் வேலை செய்யும் அவள் வேலையிலும் ஒரு நேர்த்தி இருந்தது. அவன் ஒர்க் பண்ணின எல்லா ப்ராஜெக்டும் குறித்த நேரத்தில் முடிந்தது. முடிந்தது மட்டுமில்லாமல் நிறைய ப்ராஜெக்டும் தேடி வந்தது. அவளின் இந்த திறமையை பார்த்த ஹரிஷ் அவளுக்கு அந்த கிளையின் ஜெனரல் மேனேஜர் பதவியை கொடுத்தான். அவளோ அதற்கு சந்தோஷமும் படவில்லை, வருத்தமும் படவில்லை. அப்படியா என என் வேலையை செய்தேன், அதற்கான பலன் இது என்று சாதாரணமாக இருந்தாள். ஹரிஷ் கம்பெனியின் மற்ற 2 கிளைகளும் அஸ்வத் பார்த்து கொண்டான். அதனால்தான் ஹரிஷ் பிருத்விகாவிடம் பிரியங்கா பற்றி சொல்லவில்லை. அது மட்டுமில்லை, ஹரிஷுக்கு அது அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமாக தெரியவில்லை. இங்கு பிருத்விகாவிற்கு ஒரு பக்கம் ஹரிஷ் ஞாபகம், இன்னொரு பக்கம் வேலை. இதில் பிருத்விகாவிற்கு இந்த டெக்னாலஜி புதிது, அவளுக்கு இதில் அனுபவம் இல்லை. முதல் நாள் பிரியங்காவிடம், பிரியங்கா எனக்கு இந்த டெக்னாலஜி தெரியாது என்று இவள் கூற, பிரியங்காவோ அவளை மேலும் கீழும் பார்த்து, எல்லாருக்கும் எல்லாம் தெரிவதில்லை, இதுவரை தெரியாதது தப்பில்லை, இனியும் தெரிஞ்சுக்காம இப்படி சொல்றதுதான் தப்பு. இந்த பதில நீ என்கிட்ட சொல்றது இதுவே கடைசியா இருக்கட்டும். உன்னுடைய டீம் லீடர் அருண் இந்த டெக்னாலஜி திறமை வாய்ந்தவர், அவரிடம் ஹெல்ப் கேட்டு ஒர்க் பண்ணு என்று கூறிவிட்டு நீ போகலாம் என்பது போல் திரும்பிக் கொண்டாள். இதுதான் பிரியங்கா. உன்னால முடியுதோ இல்லையோ நீ தான் இந்த வேலையை செய்யணும். யாரிடம் என்ன உதவி வேணும்னாலும் கேட்டுக்கோ, ஆனா உன் வேலைய நீ தான் செய்யணும். பிரியங்காவின் நிமிர்வு எல்லாரையும் ஒரு நிமிடம் அசர வைக்கும். அதனால் தான் பிரியங்காவிடம் வேலை செய்யுமாறு ராஜேஷ் பிருத்வியை அனுப்பி வைத்தார். ஒரு நாள் பிருத்விக்கு காலை எழும்போதே காய்ச்சல், கண்ணையே திறக்க முடியவில்லை. ஆனால் ஆபீஸில் வேலை அவளுக்காக காத்து கொண்டே இருந்தது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஹரிஷ் வேறு கூப்பிடுவான். அதனால் மெல்ல எழுந்து காலை கடன்களை முடித்து காஃபி ஒன்று குடித்தான். இருந்தும் உடம்பின் சூடு குறையவில்லை. அணு அணுவாய் வலித்தது. அதே நேரம் போன் ஒலிக்க அதை பார்த்து அட்டன் செய்தவள், சொல்லுங்க ரிஷி என்றாள் சோர்வாக. ஏ என்னடி ஆச்சு, ஏன் இப்படி ஒரு மாதிரி பேசுற, நல்லா இருக்கியா எனக்கு ஒன்னும் இல்ல ரிஷி, நான் நல்லா தான் இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? எனக்கு என்னவோ நீ எதையும் மறைக்கிற மாதிரி இருக்கிறதோ, நீ வெப்சாட்ல வா என்று அவன் கூற இவளோ லேப்டாப் ஆன் செய்தாள். அப்போவே அவளுக்கு குடலை திரட்டியது. அவனோ இவளை பார்த்து, என்னடியாச்சு கண்ணெல்லாம் இப்படி வீங்கி போயிருக்கு, ரொம்ப டயர்டா இருக்க? இல்ல ரிஷி என்று அவள் முடிப்பதற்குள் வாந்தி வந்துவிட கைகளால் வாயை மூடி ஓடி சென்று வாந்தி எடுத்தாள். அவள் வாந்தி எடுக்கும் சத்தம் கேட்டவன் அங்கு பதறினான். ஒரு வழியாக அவளை சுத்தப்படுத்தி கொண்டு லேப்டாப் முன் அமர்ந்தவளை பார்த்து அவனுக்கு கோபமாக வந்தது. ஏதாவது சொன்னால் தானே தெரியும். அவள் இப்படி இருந்தால் என்னால் எப்படி இங்கு நிம்மதியாக இருக்க முடியும்? அவளை பார்த்து, உடம்புக்கு என்னடி ஆச்சு? இல்ல ரிஷி, ஏதோ காய்ச்சல் மாதிரி இருக்கு, டேப்லெட் வாங்கி சாப்பிட்டா சரியாகிடும். இவனுக்கு பிபி எகிரியது. என்னடி மனசுல பெரிய டாக்டர் நினைப்பா? நீ ஒன்னும் பண்ண வேணாம், நான் வாசிகாண்டிய வர சொல்றேன், அவங்க கூட ஹாஸ்பிட்டல் போயிட்டு வா. இல்ல ரிஷி, அப்புறமா போறேன், எனக்கு இன்னைக்கு நிறைய வேலை இருக்கு. அருண் கூட ஆன்சைட் போன்றதால இன்னும் வேலை அதிகமா இருக்கு, நான் ஈவினிங் டாக்டர்கிட்ட போறேனே. என்னது ஆபீஸ் போறியா? அதெல்லாம் ஒண்ணு வேணா, லீவ் சொல்லிடு. பிரியங்காவை ஒரு நொடி நினைத்தவள், ஐயோ ரிஷி வேணா, நான் லீவ் போடல, எனக்கு வேலை இருக்கு என்றாள் பதட்டத்துடன். அவளை கூர்ந்து பார்த்தவன், என்ன ரிது, என்ன உனக்கு பிரச்சனை, ஏன் இப்படி பதட்டப்படுற என்று கேட்க அவளோ அவன் கண்களை பார்க்காது, ஒண்ணும் இல்ல ரிஷி என்க. ரிது, என்கிட்ட நீ பொய் சொல்ல கூட ஆரம்பிச்சிட்டல்ல? இல்ல ரிஷி, அப்படி இல்ல, எனக்கு பிரியங்காவை நினைக்கவே பயமா இருக்கு. அருண் ஆன்சைட் போடுறதால அவரும் இன்னைக்கு லீவ். இப்போ எனக்கு லீவ் வேணும்னா பிரியங்கா கிட்ட தான் இன்ஃபார்ம் பண்ணணும். எனக்கு அவங்க கிட்ட பேச பயமா இருக்கு ரிஷி என்று கூற அவனுக்கு அவளை நினைத்து பயம் வந்தது. லீவ் கேட்கறது ஒரு சின்ன விஷயம், இதுக்கு கூட இப்படி பயப்படுறியா? இதிலும் அவனுக்கு ஆச்சரியம் அவள் தன்னை எப்படி லவ் பண்ண ஒத்துக்கொண்டாள் என்பதுதான். எது எப்படியோ ஒத்துக்கொண்டாளே, அதுவே பெருசுதான். சரி, இப்ப இவளை கவனிப்போம். ரிது, நீ ஹாஸ்பிட்டல் போ, நான் பாத்துக்கிறேன் என்று கூறியவன் போனை வைத்துவிட்டு வாசுவிக்கு அழைத்து அவளை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போக சொல்லிவிட்டு அடுத்து பிரியங்காவிற்கு அழைத்தான். பிரியங்காவோ ஹரிஷ் எண்களை பார்த்து ஏதாவது அபிஷியல் விஷயமாக கூப்பிட்டிருப்பார் என்று நினைத்து போனை ஆன் பண்ணி யா ஹரிஷ் என்றாள். அவனும் அலுவலக தொடர்பாக 2 நிமிஷம் பேசிவிட்டு, பிரியங்கா, நான் இதுவரை உன் வேலை விஷயத்துல தலையிட்டதில்ல, இப்போ எனக்கு அந்த சூழ்நிலை வந்திருக்கு என்று நிறுத்த, என்ன விஷயம் ஹரிஷ் என்று கேட்டாள். அது வந்து பிரியங்கா, உன்னோட டீம்ல பிருத்விகான ஒரு பொண்ணு ஒர்க் பண்றா இல்லையா? ஆமா, உனக்கு எப்படி தெரியும் அவளை? அதாவது இங்க வேலை செய்யும் அனைவரையும் நீ தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லையே. நீ சொல்றது சரிதான் பிரியங்கா, எல்லாரையும் தெரியாதுதான், ஆனா இவள தெரியும். இவ இப்போதான் ஃப்ரெஷர், உன்கிட்ட ரொம்பவே பயப்படுறா. இன்னைக்கு கூட உடம்பு சரியில்லைன்னு லீவ் கேட்க பயந்துட்டு இருக்கா. எனக்கு உன்னை பத்தி நல்லா தெரியும், ஆனா அவளுக்கு இங்க எல்லாமே புதுசு, எதுக்கு எடுத்தாலும் பயம், இல்லைன்னா தாழ்வு மனப்பான்மை, ரொம்ப வருத்திக்கிறா, என்ன செய்யன்னு புரியல. அதனால அவளை திருப்பி ராஜேஷ் டீமுக்கு மாத்திடு பிரியங்கா.
இது என்னுடைய ரெக்வஸ்ட். பிரியங்கா எதுவோ புரிவதை போல் இருந்தது. என்ன ஹரிஷ், யார் இந்த பிருத்விகா? அவளுக்காக நீ ஏன் என்கிட்ட பேசணும்? அப்படி அவளுக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய அளவுக்கு அவ வேலையிலயும் அவ திறமையானவ இல்ல. பிறகு ஏன் இந்த மாதிரி எம்ப்ளாயிஸ் எல்லாம் வச்சிருக்க என்று கேட்க, பிரியங்கா உன்கிட்ட மறைக்கிற என்ன எனக்கு இல்ல. அவளை நான் லவ் பண்றேன். அவ என் கூட தான் இருக்கணும். அண்ணன் கல்யாணத்துக்கு அப்புறம் உங்களுக்கு எல்லாம் சொல்லலாம் அப்படின்னு நினைச்சேன். இந்த வேலை அவ என் கூட இருப்பதற்காக தான். என்னை விட யாரும் அவளை நல்லா பாத்துக்க முடியாது. அதனால அவ இங்க இருக்கிறது எனக்கு ரொம்ப முக்கியம். எல்லாத்தையும் விட அவ எனக்கு முக்கியம். ஹரிஷ் பேசுவதை கேட்ட பிரியங்காவிற்கு ஒரு நொடி பொறாமை கூட வந்தது. தன்னை கட்டுப்படுத்தி, சரி ஹரிஷ், அவளை நான் டீம் எல்லாம் மாத்த மாட்டேன். இனி இந்த விஷயத்த நான் பாத்துக்கிறேன். அவளை இன்னைக்கு லீவ் எடுத்துக்க சொல்லு என்று கூறி வைத்து விட்டாள். ஹரிஷும் இனி பிரியங்கா பார்த்துக் கொள்வாள் என்று நினைத்து அவள் விஷயத்தை அதோடு மறந்தான். ஹரிஷ் பிரியங்காவிடம் ரித்துவின் மீதான காதலை தெரிவித்ததும் பிரியங்கா அதை பற்றி பெரிதாக கவலைப்படவில்லை. முதலில் கொஞ்சம் பொறாமை வந்தது, அவ்வளவுதான். அதன் பின் அவள் அதை பற்றி கண்டு கொள்ளவில்லை. பிருத்விகா 2 நாள் லீவு முடிந்து ஆபீஸிற்கு வந்தாள். அவளை பார்த்த பிரியங்கா புருவம் உயர்த்தினாள். அதன் பின் பிருத்வியை பார்த்து, உன் உடம்பு சரியாயிருச்சா என்று கேட்டாள். இப்ப நல்லா இருக்கு மேடம் என்று கூறி அவளிடத்துக்கு சென்று விட்டாள். பிரியங்கா எப்பவும் போலதான் பிருத்வியை நடத்தினாள். ஹரிஷின் காதலி என்று அவளுக்கு தனி சலுகை எல்லாம் வழங்கவில்லை. அதே நேரத்தில் மறைமுகமாக பிருத்விகாவுக்கு அவளுடைய பயத்திலிருந்து வெளிவர உதவி செய்தாள். ஹரிஷ் கனடா சென்று 3 வாரத்தில் பிருத்வியிடம் நிறைய மாற்றங்கள். பொதுவாக பார்த்தால் ஏதும் தெரியாது. ஆனால் அவளிடம் பழகுபவர்களுக்கு அவளின் மாற்றம் நன்றாக தெரியும். ஏன் பிருத்வி கூட அதை உணர்ந்திருக்க மாட்டாள். இதற்கெல்லாம் காரணம் பிரியங்கா தான். ஹரிஷ் கூட அவளின் இந்த மாற்றத்தை உணர்ந்தான். ஆனாலும் இன்னும் கொஞ்சம் அவள் வெளிவர வேண்டும் என்று எண்ணினான். பிரியங்காவை நினைத்து பெருமையாக இருந்தது. ஆனால் தேவையற்ற புகழ்ச்சியை விரும்பாதவள் பிரியங்கா ஆயிற்றே. இன்று ஹரிஷ் வருகிறான். ஆனால் பிருத்வியால் ஏர்போர்ட் போக முடியவில்லை. அவளுக்கு கிளைண்ட் கால் இருந்தது. அதனால் ஹரிஷின் மொபைலுக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிவிட்டு அவள் ஆபீஸ் சென்று விட்டாள். ஹரிஷ் அவளை எப்போது பார்ப்போம் என்று ஓடி வந்தால் அவள் வரவே இல்லை. அவள் அனுப்பிய மெசேஜ் காரில் வரும்போதுதான் டெலிவரியானது. அதை பார்த்தவனுக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் இன்னொரு பக்கம் ஏமாற்றமாகவும் இருந்தது. சந்தோஷம் அவளின் இந்த மாற்றத்துக்கு, ஏமாற்றம் அவள் தன்னை தேடுவதில்லை என்று. அவனும் வீட்டுக்கு சென்று குளித்து ஆபீஸ் கிளம்பி விட்டான். அதன் பின் அவனுக்கும் அவளிடம் பேசுவதற்கு நேரம் இல்லை. அன்று முழுவதும் இருவரும் பேசக்கூட நேரம் இல்லாமல் சென்றது. அடுத்த நாள் காலை 6 மணிக்கு ஹரிஷ் பிருத்விக்கு கால் செய்தான். அவளின் காலை அட்டன் செய்தவள், குட் மார்னிங் ரிஷி என்றால் தூங்கிக் கொண்டே. மார்னிங்டா, தூங்குறியா? முடிஞ்சா வீட்டுக்கு வரையா? எனக்கு உன்னை பார்க்கணும் போல இருக்குடா ரிஷி. தூக்கம் தூக்கமா வருது ரிஷி. நைட் வேலை முடிச்சுட்டு வந்து தூங்க 3 மணி ஆயிடுச்சு ரிஷி, அப்புறம் வரவா என்று அவள் கூறியதிலேயே அவளின் சோர்வு புரிய, சரிடா நீ தூங்கு, அப்புறம் பார்க்கலாம் என்று கூறி அவன் ஆசையை கட்டுப்படுத்திக் கொண்டான்.
அதன் பின் அவள் 9 மணி ஆகியும் அவள் சாப்பிட வரவில்லை என்பதால் வாசுகியிடம், ஆண்டி ரிதுவுக்கு வேலை அதிகம் போல லேட்டா வருவா, அவ இன்னும் அரை மணி நேரத்துல வரலன்னா போன் பண்ணி சாப்பிட வர சொல்லுங்க, பசி தாங்க மாட்டா, இல்லைன்னா அப்படியே சாப்பிடாம ஆபீஸ் போயிடுவா, நான் ஆபீஸ் கிளம்புறேன், எனக்கு நேரமாச்சு என்று கூறி அவன் கிளம்பி விட்டான். அதன் பின் ஒரு மணி நேரத்திற்கு அப்புறம் வந்து பிருத்விகா சாப்பிட்டு ஆபீஸ் கிளம்பினாள். இன்றும் ரிஷியை பார்க்க முடியவில்லை என்று அவளுக்கு வருத்தமாக இருந்தது. போன் பண்ணினால் ரிங் மட்டும் போகுது, ஆனால் எடுப்பதில்லை. மேலும் ஒரு வாரம் இவர்களின் கண்ணாமூச்சி ஆட்டம் தொடர்ந்தது. இப்பொழுது ஹரிஷுக்கு வேலை அதிகமாகிவிட்டது. விடியலின் துவக்கத்தில் செல்வான், இரவின் முடிவில் வருவான். இதில் இருவருமே சோர்ந்தார்கள். பிருத்விகா இன்னும் அதிகமாய் சோர்ந்து திரிந்தாள். 3 வாரமாக அவளிடம் தெரிந்த மாற்றம் இருந்த இடம் தெரியாமல் போனது. மனம் ஹரிஷையே சுற்றியது. காரணம் தெரியாமல் அழுகை வந்தது. அவன் போனில் பேசியிருந்தாலாவது அவளுக்கு ஆறுதலாக இருந்திருக்கும். அதுவும் இல்லை. யாரிடமோ பேசக்கூட தோன்றவில்லை. அவனின் வீட்டிற்கு போய் சாப்பிடுவதையும் நிறுத்திவிட்டாள். ஒரு விதமாக சோகத்தில் திளைத்து இருந்தாள். அந்த வார வெள்ளி என்று காலை மது அவளுக்கு போன் செய்தாள். மதுவின் போனை பார்த்தவள் தன்னையே திட்டிக் கொண்டு போனை அட்டன் பண்ணி காதில் வைத்தவள், அக்கா என்று கேட்ட. என்ன ஞாபகம் இருக்கா பிருத்விகா? பிருத்விகா அக்கா சாரிக்கா, எனக்கு வேலை அதிகம், அதனால போன் பண்ணல. வேலை இருந்தா ஒரு நிமிஷம் கூட உனக்கு டைம் இல்லையா? என்கிட்ட பேச முடியாத அளவுக்கு உனக்கு வேலை இருக்கா என்று மதுவும் பொரிய, சாரிக்கா. சரி விடு, இன்னைக்கு நைட்டு கிளம்பி ஊருக்கு வா பிரீத்தி, பஸ்ல டிக்கெட் பாரு, இருந்தா புக் பண்ணிடு, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதுவும் இல்லாம உன்னை பார்த்து 2 மாசம் ஆக போகுது. பிருத்வியோ மனதுக்குள், ஊருக்கா, வார இறுதியில் இங்க இருந்தாலாவது ரிஷியை பார்க்கலாம், ஊருக்கு சென்றால் எப்படி பார்ப்பது என்று நினைக்க, அக்கா ஏதாவது அவசர வேலையா, இல்ல ஏதாவது உனக்கு பிரச்சனையா, எனக்கு இங்க வேலை இருக்காக்கா என்று இருக்க, மதுவோ தங்கையின் பேச்சில் தெரிந்த மாற்றத்தை உணர்ந்தாள். அதை விட்டு, பிரீத்தி எனக்கு ஏதாவது ஆனாதான் என்ன பார்க்க வருவியா? ஐயோ அக்கா அப்படின்லாம் சொல்லாதீங்க, நானே வரேன், டிக்கெட் பார்த்துட்டு கூப்பிடுறேன் என்று கூறி வைத்துவிட்டு மனதிற்குள் இப்போ என்ன செய்ய, ரிஷிக்கு கால் பண்ணி பார்ப்போம் என்று நினைத்து அவனுக்கு கால் செய்ய அவனோ முக்கியமான மீட்டிங்கில் இருந்தான். அவளின் காலை பார்த்தவன், ச்ச ரிதுகிட்ட பேச முடியல, 3 நாளா போன் பண்ணுவதை கூட நிறுத்திட்டா, இப்ப கூப்பிடுறா, ஆனா எனக்கு பேசக்கூட நேரம் இல்ல, என்னவா இருக்கும், சரி நாளைக்கு ஹாலிடே தானே, மேடம நாளைக்கு சமாதானப்படுத்திக்கலாம் என்று நினைத்து அவள் காலை அட்டன் பண்ணவில்லை. 3 நாள் கழிச்சு போன் பண்றேன், இப்பவும் அட்டன் பண்ணல என்ற கோபத்தில் ஊருக்கு போக முடிவெடுத்து டிக்கெட் புக் செய்து அன்று இரவு கிளம்பியும் விட்டாள். அவள் பஸ்ல போயிருக்கும் போது நள்ளிரவு 12:30 மணி இருக்கும். ஹரிஸ் கால் செய்தான். கொஞ்ச நேரம் வெறித்து பார்த்தவள் அட்டன் செய்து காதில் வைத்தாள். ஆனால் பேசவில்லை. அவனுக்கு அவள் டிராவல் செய்து கொண்டிருப்பது வண்டி சத்தத்தில் புரிய, ரிது என்னடா இப்பதான் ஆபீஸ்ல இருந்து வரையா, ஏன் இவ்வளவு லேட் என்று கேட்க அவளுக்கோ கண்களை கரித்தது. இருந்தும் பேசவில்லை. அவள் பேசாமல் இருப்பதை பார்த்து அவள் கோபத்தில் இருக்கிறாள் என்று நினைத்து, சாரிடா ரொம்பவும் வேலை, இந்த வாரம் ஃபுல்லா மீட்டிங் அதை இதுன்னு உன்கிட்ட பேச முடியல, சாரிடா என்க. அவளுக்கோ அழுகை வந்தது. அது விசும்பலாக மாறியது. நல்ல வேளை அவள் அமர்ந்திருப்பது தனி இருக்கை, அதனால் வேறு யாருக்கும் கேட்கவில்லை. அவளின் விசும்பல் ஒலியை கேட்டவன் பதறி, ஹே ரிது ஏண்டா அலற, என்னாச்சு என்று கேள்வி கேட்க அவளுக்கு பதில் சொல்லாமல் மூச்சு வாங்கியது. அவனோ ரிது ரிது என்னடா என்ன ஆச்சு என்று இழுக்க, ஏன் எங்க இருக்க, ஏன் அழுவுற, ஏதாவது பேசுடி, எங்க இருக்க சொல்லு, நானே வந்து கூப்பிட்டு வரேன் என்று படபடக்க அவளும் ஒரு நிலைக்கு தன்னை சமாதானப்படுத்தி, ரிஷி நான் காரைக்கால் போயிட்டு இருக்கேன், அக்கா அவசரமா வர சொன்னாங்க, அதான் கிளம்பிட்டேன் என்று கூற, என்னது காரைக்கால் போயிட்டு இருக்கியா, என்னடி சொல்ற, ஏன் என்கிட்ட சொல்லல என்று குதிக்க, ரிஷி நான் போன் பண்ண நீங்க எடுக்கல. அவனுக்கும் அவளை நிலை புரிந்தது. இருந்தாலும் இத்தனை நாள் அவளை பார்க்காமல் இருப்பது அவனுக்கு வேதனையை தர, அடுத்த வாரம் போயிருக்கலாம் இல்லையா, நான் உன்னை பார்த்து ஒரு மாசத்துக்கு மேல ஆச்சுடி என்று தாப குரலில் கூற, அந்த குரலின் தாபம் அவள் உடம்பில் ஒருவித அதிர்ப்பை கொடுக்க, அதன் பின் அவளிடம் கொஞ்ச நேரம் பேசியவன், ரிது நீ சண்டே நைட் தானே கிளம்புவ, டிக்கெட் எதுவும் புக் பண்ணாத, நான் ட்ரெயின்ல புக் பண்றேன், அதுல வந்துடு. அப்புறம் நீ இல்லாம எனக்கு இங்க இருக்க ஒரு மாதிரியா இருக்கு, அதனால நான் விடிய காலையில ஊட்டிக்கு போறேன், வீட்டுக்கு போயிட்டு எனக்கு இன்ஃபார்ம் பண்ணு, நான் ஊட்டி போயிட்டு மெசேஜ் பண்றேன் என்றான். அவளும் சரி ரிஷி பார்த்து போயிட்டு வாங்க, அப்புறம் டிரைவர் போட்டு போயிட்டு வாங்க, அவ்வளோலாம் டிரைவ் தனியா கார்ல வேண்டாம் என்றாள். அவளின் அக்கறையில் நெகிழ்ந்தவன், ரிது I love you D, அப்புறம் இந்த தடவை அண்ணன் கல்யாண விஷயமா அப்பாட்ட பேசுறேன், அண்ணா கல்யாணம் இன்னும் 2-3 மாசத்துல முடிச்சிரும், அடுத்த முகூர்த்தத்துல நமக்கு தான் என்று அவன் கூற, ரிஷி ஜனனி அக்கா கல்யாணம் முடியற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம் பிளீஸ் என்று கேட்க, போடி மனுஷனோட ஃபீலிங்ஸ கொஞ்சமாவது புரிஞ்சுக்கிறியா, சரி அந்த பேச்சை விடு, இப்போ உன் கூட சண்டை போட எனக்கு மனசு இல்ல, நான் நைட்டு நல்ல மூட்ல இருக்கேன், கெடுக்காத, நீ ரீச் ஆயிட்டு கூப்பிடு, நான் வைக்கிறேன் என்று கூறி வைத்து விட்டான். பிருத்விகோ தான் சுயநலமாக முடிவெடுத்து விட்டோமோ, அக்காவை பற்றி நினைக்காமல் நான் இப்படி ரிஷியின் காதலை ஏற்றது சரியா, சரியோ தவறோ, என்னால் ரிஷி இல்லாமல் இருக்க முடியாதே. சரி இந்த தடவை ஃபாதர் அவர்கள் படித்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு அவள்தான் வழிகாட்டி, ஃபாதர் கிட்ட சொல்லி அக்காவின் திருமணத்தை பத்தி பேசலாம் என்று நினைத்து கொண்டாள். அதன் பின் 2 நாட்களும் 2 நொடிகளாக சென்றது. பிருத்வியும் ஃபாதரை பார்த்து அக்காவிடம் திருமணத்தை பற்றி பேசுமாறு கூறினாள். அப்படியே அக்காவிற்கு ஏற்ற மாப்பிள்ளையை பார்க்குமாறு கூறினாள். ஃபாதரும் மதுவிடம் பேசுவதாக கூறினார். மது பிருத்வியை வர சொன்ன காரணம், மது வேலை செய்யும் பள்ளியை இந்த வருடத்துடன் மூடப்போகிறார்கள். அவளுக்கு வேறு பள்ளியில் வேலை தேட வேண்டும்.
பிருத்வியை விட்டு தனியாக இருப்பதற்கு பதில் பிருத்வி கூடவே பெங்களூரில் ஏதாவது பள்ளியில் வேலை தேடிக் கொள்ளலாம் என்று நினைத்து அவளிடம் தெரிவிக்க வர சொன்னாள். பிருத்வியோ ஏதோ யோசிப்பதை பார்த்து, என்ன பிரீத்தி, என்ன யோசனை என்று கேட்க, அது வந்து அக்கா, நான் ஃபாதரை பார்க்க போனேன் இல்லையா, உன் விஷயமா தான் அவரிடம் சொன்னேன். உனக்கும் 25 வயசு முடிய போகுது, உன்னுடைய திருமணம் பத்தி தான் ஃபாதர் கிட்ட பேச போனேன். எனக்காக நீ வாழ்ந்தது போதும் அக்கா, இனி உனக்காக வாழுங்க. எங்க அக்கா குடும்பமா வாழ்றத பார்த்தா எனக்கு நிம்மதி என்று சொல்ல, பிருத்வியின் பேச்சை கேட்ட மதுவுக்கு தங்கையின் பேச்சின் தெளிவு யோசிக்க வைத்தாலும் தனக்காக யோசிக்கிறாள் என்று சந்தோஷப்பட்டாள். அதே நேரத்தில் ஹரீஷும் தன் அன்னையிடம் அண்ணனின் திருமணத்தை பற்றி பேசினான். வளர்மதியும் பின்ப பார்ப்பதாக தெரிவித்தார். ஒரு வழியாக 2 நாளும் முடிந்து அக்காவிடம் விடை பெற்று ஞாயிறு இரவு கிளம்பிய அவள் இன்னும் ட்ரெயின் டிக்கெட் புக் செய்வதற்கான மெசேஜ் வராததை பார்த்து ஹரீஷுக்கு கால் செய்தாள். அவளின் போனை பார்த்தவன் அட்டன் செய்து என்ன ரிது என்று கேட்க, ரிஷி டிக்கெட் புக் பண்ணின மெசேஜ் இன்னும் வரல, என்ன செய்யட்டும், பேசாம பிரிண்ட் அவுட் காப்பி எடுத்துக்கவா? அவளுக்கு அவன் புக் பண்ணி இருக்க மறந்திருப்பான் என்று எல்லாம் தோணவே இல்லை. காரணம் அவன்தான் இப்பொழுதெல்லாம் அவளுக்கு டிக்கெட் புக் செய்வது. ரிது, நீ பிரிண்ட் அவுட்லாம் எடுக்க வேணாம், ஏற்கனவே எடுத்தாச்சு. ஒரு எண்ணை கூறி நீ இந்த கம்பார்ட்மெண்ட் போ, அங்க எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட சொல்லி டிக்கெட் ஏற்பாடு செய்யறேன், அவர்கிட்ட டிக்கெட் இருக்கும் வாங்கிக்கோ என்று கூறி அவரின் விவரங்களை கூறினான். அவளும் அங்கே போய் அந்த கம்பார்ட்மெண்ட் பார்த்தவள் அது ஒரு கூபே என்று தெரிந்தது. அவளுக்கு புரியவில்லை. வழக்கமாக அவன் முதல் வகுப்பு ஏசியில் தான் டிக்கெட் புக் பண்ணுவான், இப்போ எதுக்கு ஏசி கூபே புக் பண்ணி இருக்கான் என்று நினைத்து கொண்டே கூபே கதவை திறந்தவள் அங்கு அமர்ந்திருந்த ஹரிஷை பார்த்து ஆனந்த அதிர்ச்சி அடைந்தாள். ரிஷி, நீங்க எப்படி என்று கேட்க தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.